அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசைகளில் மிகவும் முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுவது தை அமாவாசை தாங்க. அந்த தை அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு முக்கிய நாளாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி மகாளய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக நம்ம பித்ருகள் லோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் நம்ம முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாட்களில் காலையில் எழுந்து குளித்து விட்டு குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை நம்ம வழக்கமாக வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் அங்கே போக முடியாது, குலதெய்வ கோயில் ரொம்ப தூரமாக இருக்குது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்காவது நம்ம சென்று மனதார அந்த கடவுளை நினைத்து வழிபட வேண்டுங்க. இப்படி வழிபடுவதால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையுங்க. நம்ம அமாவாசை அன்று நம்ம கோவிலுக்கு சென்று அங்கு சமைத்து பல மக்களுக்கு அன்னதானம் செய்தால் நல்ல வாழ்வில் முன்னேற்றம் நமக்கு கிடைக்குங்க. இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களோட அருளை நம்ம பெற முடியுங்க. அதே மாதிரி அமாவாசை நம் முன்னோர்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சிறப்பு நாளுன்னு சொல்லலாங்க. அமாவாசையின் போது அந்த விசேஷ நாளில் தங்கள் முன்னோர்களை நாம் வணங்கி வழி பெற்றால் முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த 2025ஆம் ஆண்டு தை மாதம் 16ஆம் தேதி இந்த தை அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசையில் அனைவரும் கோயிலுக்கு சென்று அந்த இறைவனோட அருளை நம்ம பெறலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தான் கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த மாதம் அறுவடை மாதம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் முதல் அறுவடை தொடங்குதுங்க. இந்த நேரத்தில் முதல் அறுவடை அரிசியை நம்ம சமைச்சு பொங்கல் பண்டிகை நம்ம கொண்டாடுறது வழக்கங்க. தை அமாவாசை மிகவும் முக்கியமான சில அமாவாசைகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். இது முன்னோர்களுக்கு உடன் பிறப்புகள் மற்றும் பெற்றோர்கள் பிற உறவினர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதுங்க. தை அமாவாசை 2025ஆம் தேதி ஜனவரி 29ஆம் தேதி பிரிந்த ஆன்மாக்கள் சாந்தியடைய அந்த நாளில் நாம் சிறந்த பிரார்த்தனைகளை, சடங்குகளை, நம்ம பிரசாதங்களை நம்ம செய்யப்படலாங்க. சில மக்கள் தங்களோட முன்னோர்களுக்கு புனித ஆற்றில் புனித நீராடி பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆயிரக்கணக்கானவர் ராமேஸ்வரத்தில் நீராடிட்டு அக்னி தீர்த்தம் கடற்கரைக்கு காலையில் சென்று முன்னோர்களுக்கு பூஜை செய்கிறது வழக்கங்க. அதே நாள் வட இந்தியாவில் மௌனி அமாவாசையாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இது பல இந்துக்கள் முழு மௌனி அமாவாசையாக அனுசரிக்கப்படுறாங்க. பல இந்துக்கள் அன்று முழு மௌனத்தையே கடைபிடிப்பாங்க. தை அமாவாசையில் நாம் மொத்தம் 3 விதங்களில் நம்ம முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளலாங்க. தர்ப்பணம் 1, திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் போன்றவை நாம் செய்யலாங்க. இந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை தை அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தமிழ் மாதங்களில் எல்லா மாத அமாவாசை நாட்களுமே சிறப்பானவை என்பதால் தாய் தந்தையரை இழந்தவங்க தங்களோட பெற்றோர் மற்றும் மூதாதையரை கருத்தில் நினைத்து நம்ம அமாவாசை நாட்களில் விரதம் கடைபிடிப்போம். இதை அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசையில் முன்னோர்களையும் பெரியோர்களையும் நம்ம வழிபடலாங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நன்மை நமக்கு தரும் என்பது ஐதீகம். குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அமாவாசை அன்று அம்மன் வழிபாடு நம்ம செய்வது ரொம்ப சிறப்பு. மகளாய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மகாளய அமாவாசையில் நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்குங்க. எனவே நாளை உச்சி வேளைக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடு விசேஷம்னு சொல்லலாங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு தர்ப்பணம் செய்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அவசியங்க. நதிக்கரையில் சமுத்திர கரைகளில் மகாளய அமாவாசை தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுதுங்க. முக்கியமாக சில அமாவாசை நாட்களில் நம்ம சில உணவுகளை சமைக்க மாட்டோம். அது என்ன உணவு அப்படின்னா, அமாவாசை அன்று வீட்டில் அசைவ உணவுகளை நாம் சமைக்கக்கூடாதுங்க, சாப்பிடவும் கூடாது. ஏன்னா முன்னோர்களை வழிபடும் நாளான அமாவாசை அன்னைக்கு அசைவ உணவுகளை நம்ம சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை அப்படின்னா சந்திரனோட சுழற்சியின் முதல் கட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே கிரகண தீர்த்த ரேகையில் இருக்கும்போது அமாவாசை ஏற்படுதுங்க. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகியவை சீரமைக்கப்படும் போது பூமியை எதிர்கொள்ளும் சந்திரனோட பக்கம் இருட்டாக இருக்குங்க. இதை நாம் அமாவாசை அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் மொத்தமுள்ள 16 திதிகளில் அமாவாசை திதி மட்டுமே நம்மளை முன்னோர்களோட வழிபாட்டிற்குரிய திதியாக சொல்லப்படுதுங்க. நம்ம பொதுவாக பார்த்தோன்னா பல்வேறு காரணங்களால் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருப்போங்க. அப்படி திதி கொடுக்காம நான் இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தில் கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. இந்த மகளாய அமாவாசையில் நம்ம திதி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அவரவங்க வசதிக்கு ஏற்றமாறு அருகில் இருக்கும் விசேஷமான நம்ம ஊர்களுக்கு சென்று தங்களால் முடிந்ததை முன்னோர்களுக்கு நினச்சி நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நாள் அமாவாசைன்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி சந்திரன் முழுமையாக மறைந்திருக்கும் நாளை அமாவாசை அமைவதால் மறைவதி அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அதாவது புது நிலவு அது ஒரு இருள் நிறைந்த வட்டம் போல இருக்கும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்றாக மற்றும் வசியா என்றால் இணைந்து வாழ்வது என்று பொருளுங்க.
சந்திரனோட இயக்கத்தை வச்சு காலத்தை கணிக்கும் முறைக்கு சந்திரமானம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் பூமியை முழுமையாக சுற்றி வர எடுக்கும் காலம் சந்திரகாலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கண்ணுக்கு முற்றிலும் தெரியாத திசையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு வட்டமாக தெரியும் நிலைக்கு வரும். பின்னர் சிறிது சிறிதாக தேய்ந்து முற்றிலும் தெரியாத நிலைக்கு வரும். அதன் கால அளவு 29 நாட்கள். சந்திரன் வளர்வது தேய்வது தொடர்பாக காலக்கணிப்பு முறையில் சந்திர மாதத்தை இரு பிரிவுகளாக குறிப்பிடுறாங்க. வளர்பிறை காலம் சுக்லபட்சம் அப்படின்னும் தேய்பிறை காலத்தை கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த இரண்டும் 14 திதிகளாக பிரிக்கப்படுறாங்க. அதற்கு சந்திர நாட்கள் அப்படின்னு பேருங்க. அவைகள் முறையே பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களை வழிபட வேணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய மூதாதையர்களை குறிக்கும் சொல் பித்ரு அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வாசலில் வந்து நிற்பாங்க. இது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அப்படி முன்னோர்கள் வரும் அந்த நாளில் அவர்களுக்கு பிடித்தமானவையை நம்ம செஞ்சு படையலிட்டு நம்ம வழிபட்டு வணங்கலாங்க. அன்றைய தினத்தில் பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை நோக்கி அவர்களை வழிபட்டால் குடும்பத்திற்கு நீண்ட ஆயுள், ஆழியாக புகழ் மற்றும் உடல் வலிமை, செல்வம் முதலியவற்றை நம்மளுக்கு அந்த முன்னோர்கள் வாசி வழங்குவாங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்தில் நம்ம பித்ருக்களுக்கு பிடித்த உணவுகளை செஞ்சு படையலிட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக எடுத்து காக்கைக்கு சாப்பிட அழைச்சி அந்த காக்கைக்கு நம்ம வைக்கலாங்க. கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணும் வழக்கம் காக்கைகளுக்கு மட்டுமே இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் காகங்கள் வடிவில் வந்து நம்ம அழிப்பதை பெற்று கொள்வாங்க என்பது காலம் காலமாக உள்ள நம்பிக்கையாக சொல்லப்படுது. அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு செய்யலாங்க. அன்றைய தினத்தில் அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வசதிக்கு ஏற்றது போல ஏழை எளியவர்களுக்கு தன் தர்மங்களை செய்யலாங்க. அமாவாசை வரும் தினத்தில் நமது உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஜீரண மண்டலம், மூளை, நீர்ச்சத்து போன்றவைகள் பாதிப்பு உள்ளாகுங்க. அதனால தான் அந்த நாட்களை விரத நாட்களாக நம்ம முன்னோர்கள் மாட்டியிருக்காங்க. அதை சரி செய்யும் வகையில் காய்கறிகள், பாகற்காய், புடலங்காய், கொத்தரவங்காய், வாழைக்காய் போன்ற உணவுகளை நாம் சேர்த்திக்கலாம். அசைவ உணவுகளை அமாவாசை தினத்தில் நம்ம சேர்த்து கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா அஜீரண கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகங்க. வாழை இலை போட்டு நாம் படையல் செஞ்சு முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டுங்க. காகங்களுக்கு உணவு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்க நம்ம சாப்பிடலாம். குறிப்பாக வாழை இலைகளில் பரிமாற வேண்டுங்க. விரதம் இருப்பவர்கள் அன்று இரவு பால், பழம் மற்றும் எளிய உணவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. பல்வேறு காரணங்களால் நம்ம விடுபட்டு போன தாத்தா பாட்டி மற்றும் பல முன்னோர்களுக்கு நம்ம திவசம் இந்த மகாளய அமாவாசையில் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
அவரவர்கள் வசதிக்கு ஏற்றவாறு இந்த பட்சத்தில் அருகே உள்ள விசேஷமான ஊர்களுக்கு சென்று தங்களால் முடிந்ததை முன்னோர்களுக்கு நினைத்து தர்ப்பணம் செய்து வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முன்னோர்களோட ஆசி நமக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் பல ஆன்மீக ரீதியான தகவல்கள் உங்களுக்கு தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. கூட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.